பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காற்றின் அழுத்தம் தடுமாறி விழுந்த பைக். தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி வட்டம் தஞ்சாவூர் இருந்து திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த பைக் காற்றின் வேகம் காரணமாக செங்கிப்பட்டி பைபாஸ் சாலையில் தடுமாறி விழுந்து தூக்கி வீசப்பட்டு இரண்டு இளைஞர்கள் காயம், ஒருவருக்கு தலை மற்றும் கால் பகுதியில் காயம், மற்றொருவருக்கு கால் முறிவு. உடனே அருகில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ் எறியப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். காவல்துறையினர் விபத்து நடந்தது இடத்திற்கு உடனே வந்து உதவி செய்து போக்குவரத்தை சரி செய்தனர். அருகில் இருந்த பொதுமக்கள் போலீசாரை பாராட்டினர்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.